எம்மா, என்ன வெக்கையா இருக்கு பத்தியாட்டி, அவிஞ்சி ஊத்துது பச்சி. எளவுல ஏன் இப்படி வெயில் அடிக்கி? எப்பா.
நீயாட்டி சொன்ன? அம்மைக்கு குரல் மாதிரியே இருக்குட்டி உன் குரல்.
மோர போட்டி. செப்பா, 5க்கு மேல ஃபேன்ல இடமும் இல்ல. 5 வச்சாலே தாங்க மாட்டேங்குது. பேசாம ஒரு ஏசி எடுக்க சொல்லிட வேண்டியது அம்மிட்ட.
ஆ, இப்போ உடனே எடுத்துருவா.
என்னடி, என்ன பத்தி என்னவோ குசு குசுன்னு பேசுற மாதிரி இருக்குது?
<laughs> ஒன்றும் இல்லைம்மா, பிரதமர் எலெக்ஷனுக்கு நீ நிற்க போறியான்னு கேட்டோம். போம்மா, வெயிலா இருக்குல்ல, அதான் அந்த இது சொல்லிட்டி அக்கா.
ஒண்ணு இல்லம்மா, நீ போ. ஒண்ணு இல்ல, சும்மா அவ கிடந்து உளறிட்டு இருக்கா. நான் சொல்லி எனக்கு அறுப்பையும் தரலான்னு பார்த்துட்டு இருக்கா. என்ன இட்டி நக்கலா அடிச்சிட்டு இருக்கே என்ன பத்தி? என்னது இப்ப சொல்லு, என்னது என்னது? ரெண்டு பேருக்குள்ள அந்த ஒளிவு மறைவு குசு குசுன்னு வச்சுட்டு கடந்தேன்னு வைக்கி, பொட்டுச்சு காலடிச்சு ஒடிச்சு விட்டுருவேன். என்னது?
ஐயே எம்மா, எதுக்கு கோவப்படுக? இப்போ சொல்லிட்டி, ஒரு ஃபேன் எடுப்போம்னு சொன்னாமா, அதுக்கு தான்.
பேன் எடுக்க போறேல? ஏன் மேல ஓடிட்டு இருக்குது போதாதா சம்பாதிக்க சம்பாத்தியத்துல? எம்மா, நல்ல வெயிலா இருக்குல்ல அம்மா, இங்கே காலையில 8 மணிக்கே என்ன சூடு சுடுவு. அது ஏசி எல்லாம் ஆஃபர்ல போடுவா வைப்போம். அது இந்த எப்படி சொல்லதுக்கு, இந்த சம்மர் ஆஃபர்மா, அதுல எடுத்தோம்னா விலையும் குறைவா இருக்கும். இந்த இஎம்ஐ எல்லாம் போட்டு தருவாவ. அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம், ஒன்னை பத்தி ஒன்றும் சொல்லல. ஏசி எடுக்க போறேலா? வாயில தான் அறுப்பு வாங்கிட்டு போயிடாதியோ, ஆசையை உண்டாக்கி விடாதியோ. போகட்டி எங்க ஏசியா ஏசி? என்ன வெயில் அடிச்சு வெக்கையில செத்தனும் ஏசி ஓசின்னு வந்துடாதியோ. உங்க மனுஷனுக்கு டெய்லி சம்பளத்துக்கு வழி இல்ல, வருமானமே பத்தாது, ஏசி எடுக்க போறாங்களா? போங்கடி.
எதுக்கிட்டே அம்மா ஏசிட்டு போறா? எடுக்கவா போற உடனே? நம்ம சொல்ல தானே செஞ்சோம்.
அப்ப சம்பாதிக்க சம்பாத்தியத்துல ஏசி ஒண்ணுலதான் ஓட்ட புடிச்சு தொங்கிட்டு திரியுது. இருக்க பேன்ல இருந்தா போதும். இது எரும மாடு, மெதுவா என்ன குறைத்து விடுங்க கொல்லாம். போட்டி எங்க.
சும்மாட்டி, நீனாதான் அம்மா கூட நாளையாச்சு ஏசுவாதான்.
தள்ளிப்பட்டி, உனக்கு போய் பியானு பார்த்து தரேன்னு கூப்பிட்டேன் பாரு. தள்ளிப்பா, நல்ல சோமா காலை மேல வச்சுட்டு கிடப்பா. தள்ளிப்பட்டி, ஆளை பாரு.
கோபப்படாத டி. அம்மா பேனு பாரு, ஒரே தலைகடி. சப்பா, ஏம்மா இது என்ன இளவுமா? ஏ எடுவட்ட பயல, ஏ சூரிய, ஒரு அளவு வேண்டாமால. சீ, மோறு குடிச்சாச்சு, இளநீ குடிச்சாச்சு, தண்ணி குடிச்சாச்சு, சூசு குடிச்சாச்சு, எல்லா இளவும் உள்ள போயிட்டு எங்க போய் தங்குன்னு தெரியல. ஏம்மா இது என்ன வெயில் வெக்க, சீ, செத்துடலாம் பேசாம இருக்கு. இருக்க இடத்தெல்லாம் வெட்டி போட்டு பிளாட்டு போட்டு வீடு கட்டுக்கானுவா. இந்த மரத்தை நட்டுருந்தானு இன்னைக்கு இப்படி ஒரு நிலமா வந்துருக்குமா? ஐயோ, எம்மா, வயசான காலத்துல நான் இன்னும் என்ன இளவெல்லாம் தான் பார்க்க போறேனோ. பேசாம இதுக்கு என்ன மண்டைய போட்டு கொன்னுடலாம்பா. கடவுளே, என் சாவ வயசுலயா இந்த வெயில பார்க்காம சாவணும்பா. வீட்லயும் படுக்க வழி இல்லை. பேனு ஓடுது ஓடுது, எவன் வீட்டுக்கு ஓடுதுன்னு தெரியல. ஒரு எள்ளு காற்று வர மாட்டேங்குது. வெளியில காற்றோரமா வரலான்னு பார்த்தா ஒரு மரமும் கிடையாது, நிழலும் கிடையாது. சவத்துல ஒன்றும் சொல்ல வழி இல்லை. எவ்வளவு கதை பேசியாவது வாராளுவலான்னு பார்ப்போம்.
ஹலோ, ஆமா ராசாத்தி அக்கா, ஆமா மழையா? அப்படியா? இங்க ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி மழைன்னு பேர்ல ஒண்ணு பெஞ்சு அது வந்துட்டு போன நேரத்துல இருந்து இன்னுமில்ல காந்தவு உள்ளுக்க. வெயில் கொட்டு கொட்டுன்னுல கொட்டுது. எம்மா இப்படி கண்டது இல்லையே. எப்படி ஏசியா வாங்கிட்டேலா? இங்க எங்க வருமானத்துக்கு தங்கு. ஆப்பரா இன்னும் இவ்வளவு சொல்லிட்டு கிடந்தாலும் ஆப்பரு கிப்பருன்னு என்னவோ. சரி பாப்பா என்ன யாதுன்னு. சரி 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 சரி. ஆமாக்கா, சரி சரி சரி. நல்லா குளு குளுன்னு படுத்து உறங்குங்க. நானும் வைக்கல வெளியே வந்து உட்காந்துருக்கேன். நாங்கள் அப்படியே போன தெரு ஓரமாக பேட்டி ஆட்டையா கதை பேசிட்டு வீட்டுக்கு வரணும். சரிக்கா சரி, வைக்கட்டும். வைக்கேன்க்கா வைக்க ஆட்டுங்க. சரிக்கா வைக்க. நேரம் கிடைக்குமா போன் பண்ணுங்க. இங்க வெட்டி முறிக்க வேலையா இருக்குது எனக்கு. இப்படி யார்கிட்ட இருந்து போன் பேசி நேரத்தை கடத்தினாதான் உண்டு. சரிக்கா வைக்கேன். வைக்கேன்க்கா வைக்கேன். இவ பணம் இல்ல பணம் இல்லங்கா. இன்னைக்கு வெயிலுன்னு ஏசி எடுத்து உள்ள வச்சிருக்கா. எல்லாம் அவளும் நடிப்பு தான் நடிச்சிட்டு கிடக்காளுவ. இல்ல இல்லைன்னு உள்ளுக்க சேர்த்து வச்சுக்கிட்டு நம்மள பேரு அம்மன் ஜல்லிக்கு பிரயோசனம் கிடையாது. ஒரு பைசா வச்சிருக்கோமா? சொன்ன மாதிரி ஏசி ஏசின்னு சொன்ன பிறகுல நமக்கு கூட கொஞ்சம் வெயில் அடிக்குது. ஒரு ஏசி எடுக்கலாம் தான் ஆசையா தான் இருக்குது. இவ்வளோ ஆப்பரு கிப்பருங்க ஆசையை உண்டாக்கி விட்டுட்டாளுவா. போன போட்டு கேட்டா இவளும் ஆப்பரு போய் ஏசி எடுத்திருக்கேங்க. சரிதான், என்னத்த சொல்லுன்னு தெரியல. சரி போவோம், வெளியே எங்கனையாவது போயிட்டு வருவோம். எம்மா ராத்திரி முழுக்க உறக்கமும் இல்லை, மேலு காலெல்லாம் வலிக்குது.
ஏட்டி என்ன பாத யாத்திரைக்கு கிளம்பியாச்சு போல. எப்படி சாயங்காலமாவது வீட்டுக்கு வந்துருவியா, இல்ல அங்கதான் இருந்து பாடு பேசிட்டு இருப்பியா?
இவர் ரொம்ப சொல்லுவார். என்ன இப்ப வாரம் இங்க வீட்டுல இருக்க கலியலங்க பேனை போட்டாலும் இருக்க முடியல. அதங்கன வெளியே காத்தோரமா போயிட்டு வரலான் இருக்கேன். தள்ளும்.
ஓ, வீட்டிலேயே இருக்க முடியலன்னு வெளியில போறியா? போ போ, போயிட்டு எப்போ வருவேன்னு பாப்போம்.
என்னல சத்தம் இது? இது என்னது ஆச்சியா உறங்கி கிடக்காவளோ? இது என்ன வீட்டை விட்டுட்டு இங்கன வந்து படுத்து தூங்குதாவ?
ஏச்சி ஏச்சி, இது என்னாச்சு? இங்கன வந்து தூங்குது. ஏச்சி எந்திங்க. ஏச்சி மொட்டாச்சி.
எடி எடி, உறங்கிட்டேனோ? சும்மா படுத்து கிடந்த மட்டும் உறங்கிட்டேன் போல. உறங்கவே இல்லடி ராத்திரிக்கு. இனி எங்க இந்த பக்கம்? வா வா வா. சரி உட்காருடி. எவ்வளவு வருவாளான்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன், ஒரு கிலோ காணும், உறங்கிட்டேன். உட்காரு.
ஏச்சி, நம்ம ராசாத்தி அக்கா இருக்கால்லாச்சி, மத்தவா ஏசி வாங்கியிருக்காளாம்ல. அவ எப்படியாச்சும் இவ்வளவு பணத்தை சேர்த்து வச்சிட்டு இருக்கா? சொல்ல போனா மாப்பிள்ளைக்கு வேலையும் சீரு கிடையாது. எங்க இருந்து தான் இவ்வளவு பணம் வருவோ?
அப்படியாட்டி அவ பணத்துல பாம்பு கிடக்குல கத்திட்டு கிடப்பா. யாசி உங்களுக்கு பெரிய ஆளாயிட்டே வா, வீட்டுக்கு வேணா போயிட்டு வருவோம் முட்டி. காலையில போயிட்டு சாயங்காலம் போல வருவோம். கொஞ்சம் குளு குளுன்னு உட்காந்துட்டு வர்றாமல. சவத்து மூஞ்சிக்கணும் உட்கார மாட்டி கழிவு.
ஆமாச்சி, இந்த பிள்ளைகளெல்லாம் சொல்லி சொல்லி எனக்கும் கொஞ்சம் ஏசி வாங்கணும்னு ஆசை வந்துட்டாச்சி. என்ன செய்யுதுக்கு விசாரிச்சு பாப்போமா எப்படி?
ஏடி யாசி ஏடி சும்மா வாங்கு, அவள வருமானமா போவு வாங்குட்டி. லட்ச லட்சமாவ செலவாகும், அது ஒரு 50,000 ரூபா ஆகும். எடு எடு, நான் ஆச்சு நான் இருக்கம்மா, நீ எடுத்து தைரியமா.
ஆ கல்லாச்சி, மெதுவா என்ன எடுக்க சொல்லிட்டு நீங்க ஏசில குளிர் காயலான்னு பாக்கல. கொல்லா, எனக்கு உங்களை பத்தி தெரியாதா? சரி, அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை, வாங்கிட்டா நீங்களும் அங்கனே வந்து படுத்து உறங்கிக்கோங்க. பின்ன வாங்கிறதுக்கு தான் என்ன செய்ய போறேன்னு தெரியல. இவத்தை எப்படி ஆரம்பிக்கணும்னு தெரியல. மெதுவா ஏதாவது அவிய வீட்டு கதையை நல்லபடியா பேசி சிரிச்சு அப்படியே ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
<laughs> ஏட்டி ஒண்ணு இல்லாட்டி வாங்குட்டி. போனுக்குன்னு போன் நம்பருக்கு போன்ல போடுவாங்கல்ல, எடுத்து எவனுக்கா போன் போடு, போன் போட்டு விலையை விசாரி, அஞ்சாறு கடையில விசாரிச்சுட்டு வாங்குவோம்.
ஆமா ஆமா ஆமா, போன் நம்பர் போட நான் அப்ப பாக்கேன்.
ஏட்டி யாசி கடை நாரோலி நடி அடிச்சு இந்த பட்டன் நம்ம அமுக்கணும்னு பேசுவானும்ல, அப்படி பேசு. அடிச்சுட்டே இருந்தா நேரம் ஆகும். இப்ப மேல ஒரு சோப்பு பட்டன் இருக்கும், அது அமுக்குன்னு வரும்னு நினைக்கிறேன், அதை அடிச்சு பாரு.
இருங்க இருங்க இருங்க. ஏசி கடை போன் நம்பர், போன் நம்பர் நாராயிலு நாராயிலு.
சவத்துல வந்துட்டாட்டி வந்துட்டா.
நான் வந்துட்டு வந்துட்டு நின்னுங்க, நான் போனை கேட்டுட்டா வந்துட்டேன். ஓகே, வர சொல்லிருக்கேன், பேசாம வந்து பார்க்கட்டவே. நம்ம இங்க இருந்து எடுவடை எடுத்துட்டு அங்க வரைக்கும் போகணுமா பஸ்ல? சரிப்படாத, அவனை பைக்கு தானே வச்சிருக்கான். வர சொல்லி என்னவான்னு சொல்லி வர சொல்லிட்டு எடுக்க மாதிரியே சொல்லுவோம். வந்து என்ன ஏதுன்னு பேசிட்டதுக்கு அப்புறம் முடிவெடுப்போம்.
மேடம் மேடம், ஒரு ஃபோன் வருது மேடம். அங்க அங்க என்ன கஸ்டமர் பாருங்க. ஏய் தம்பி கஸ்டமர் மேடம், அங்க போங்க அங்க போங்க. ஹலோ, நார்வேலி ஏசி சொல்றோம் மேடம், சொல்லுங்க, ஃபாஸ்டா சொல்லுங்க, என்னனாலும் சீக்கிரம் சொல்லுங்க மேடம், கஸ்டமர் நிறைய இருக்காங்க.
அதுக்கு என்ன ஒரு ஏசி ஒண்ணு எடுக்கணும் பத்துக்கோங்க. இது விலையெல்லாம் எப்படி வரும்?
ஏட்டி 3 பேர் 3 4 ஏசி எடுக்கணும்னு சொல்லு, அப்படின்னா நம்ம வழிக்கு வருவானுவோம்.
மேடம், ஈச் அண்ட் எவ்ரி பிரைசஸ்ல இருக்கு madam. Offers going on, offer also போயிட்டு இருக்கு மேடம். கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்க, பாருங்க, உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க, ஃப்ரீயா இன்ஸ்டலேஷன் வரைக்கும் பண்ணி தரலாம்.
இவன் இங்கிலீஷ் தமிழுமா பேசிட்டு இருக்காராச்சி. இவ என்ன உதவு? சரி அது இருக்கட்டுனே. இந்த நீங்க வருவேலா கொஞ்சம்? எங்களுக்கு அங்க வர வர முடியாது அண்ணே, கொஞ்சம் கஷ்டம். சின்ன பிள்ளைகள் இருக்கு பார்த்துக்கோங்க. நமக்கு எப்படியும் வள்ளி கீதா ஆச்சி ஒரு 5-6 ஏசி போல வாங்கணும். பல்க் ஆர்டரு. கொஞ்சம் இங்கே ஊர் பக்கம் வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நாங்க மொத்தமா எல்லாரும் சேர்ந்து கலந்துரையாடிட்டு உங்கள்கிட்ட ஆர்டர் தந்துருவோம்.
அப்படி சொல்லிட்டு அப்படி சொல்லு. ஒரு ஏழு எட்டுன்னு சொல்லிட்டு அப்படின்னா வருவானுவா.
ஓ 5 இருக்கா மேடம்? ஓகே, அப்போ நாங்கள் வீட்டுக்கு உங்கள் அட்ரஸ் கொஞ்சம் அனுப்புவீங்களா? ரொம்ப பிஸி ஷெட்யூல் மேடம், ஸோ கொஞ்சம் டைம் ஆகும், நாங்கள் வந்துடுறோம். ஓகே
சரிண்ணே சரி, நாங்க ஒரு 5-6 பேர் வாங்கலான்னு இருக்கோம் பார்த்துக்கோங்க. மனசு மாற முன்னாடி வந்துட்டு இந்த பைசா விவகாரத்தெல்லாம் பேசிட்டேன்னா பல்கா ஒரே நாள்ல எடுத்துருவோம் எப்படியும். ஏன்னா எல்லா பைசா வச்சிருப்பாள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரே நாள்ல எடுத்துருவோம். கொஞ்சம் சீக்கிரம் வாரேலா.
ஓகே ஓகே, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் மட்டும் சென்ட் பண்ணுங்க மேடம். இதோ இப்போ வந்துடுறோம். பல்க் ஆர்டர் அந்த பழைய ஸ்டாக் ஒரு 5-6 இருந்து அதையும் கொடுத்துட்டோம்னா ஓகே, எப்படியும் உங்களுக்கு பழைய ஸ்டாக்ஸ் எல்லாம் ஓவர் ஆயிரும், கம்மி பண்ணியும் கொடுத்துடலாம். ஓகே ஓகே, சரி நம்ம அங்கே போய் பார்த்துட்டு வருவோம் பல்க் ஆர்டர்ஸ்.
ஏச்சி நான் வண்டி எடுத்துட்டு வாரேன்னு சொல்லியிருக்காவ, அட்ரஸ் அனுப்பியிருக்கேன். வரட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வாங்குவோம். அவசரப்படக்கூடாதுல்ல. நம்ம வாங்குவோமா வாங்க மாட்டோமான்னு தெரியாது. அதுக்கு முன்னாடி அங்கன போய் நின்னுக்கிட்டு நமக்குள்ள பண செலவு.
ஆமாட்டி அது சரிதான். பின்ன அவன் ஏழு எட்டு கேஸ் போகணும் ஓடி ஓடி வருவான் கேட்டியா. 10 ரூபா வண்டிக்கு மட்டும் கொடுத்துருவோம் மாட்டி, பாவம்ல.
ஏ கண்ணுல உங்க அம்மிட்ட எதுவும் ஏசி ஏசின்னு எதுவும் கதையை இழுத்து விட்டேல எப்படி? சும்மா இருங்கோ. சும்மா இருந்தவன் எனக்கு திடீர்னு ஏசி கதையை ஆரம்பிக்கா. அவ காரியக்காரி எப்படி அண்டிருந்து இழுத்து பிடிங்கி வாங்கிருவா. அப்பட்ட பைசா ஒன்றும் கிடையாது சொல்லிட்டேன். அவளை ஊசி பேத்தி விட்டுட்டு இருக்க கூடாது சரியா?
நாங்க ஒண்ணும் சொல்லலப்பா, எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது.
நீங்க ஒன்னும் சொல்லாண்டா, அதை தான் அப்பா சொல்ல வாரேன். அவ என்னத்தையும் சொல்லிட்டு போறா, நீங்க வாயை மூடிட்டு இருக்கணும்.
சரிப்பா.
ஹலோ மேடம், இங்க பத்திரகாளின்னு யாராவது இருக்காங்களா மேடம்? ஏசிக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க.
எல்லாம் நாங்க தம்பளை போன் போட்டு இங்க வாங்க தம்பி, நாங்க தான் போன் போட்டு இங்க வாங்கோ.
இந்த பொம்பளையில போன் போட்டுச்சு, ஆளை பார்த்தா ஏசி வாங்க மாதிரி இல்லையே. பட் ஓகே don't worry, வெளியில இருக்க தோட்டத்தை பார்த்து ஏசி ஆர்டர் கொடுப்பாவலன்னு நம்ம கணிக்க முடியாது. Don't judge book by its cover. அதனால விசாரிப்போம் மேடம். வாரேன் வாரேன்.
ஏட்டி என்னத்தையோ முணங்கிக்கிட்டே வராமட்டி. நம்ம வேற ஆளு பார்க்க நல்ல வசதியா பெரிய இடத்து ஆளு மாதிரி இருக்கா, பணத்தை கூட்டி எடுத்து கணக்கு போடுவான். அதனால பார்த்து விசாரிச்சுட்டு தான் வாங்கணும்னா.
என்ன நாங்க தாமனே கூப்பிட்டோம். இந்த நிறைய ஆப்பர் ஆப்பர்னு போடுதாவல்ல இது உங்க கடையில ஆப்பர் எவ்வளவு ரூபாக்கு தொடங்குது? நமக்கு ஒரு 5-6 வீடு இருக்கு தெருவுல. எல்லா வேலையும் கூப்பிட்டா எப்படி வாங்குவாலும் ஒரு 7-8 ஏசி போவோம் பத்துக்கோங்க. கொஞ்சம் வேலைய பத்தி சொல்லுவேல அண்ணே.
ஆமா, ஒரு 5000 1000 ரூபா 6000 ரூபாலாம் இருந்துச்சுன்னா ரொம்ப கீதாவும் வாங்குவா தம்பி. அதனால ஒரு 5000 ரூபா கணக்குல ஒரு ஏசி சொல்லு பாப்பா, அவளை வர சொல்லியனா.
5000 நோ பாட்டி, சிஸ்டர் ஏக்கா, விலை ஸ்டார்டிங் 43,000 ஆஃபர்ல போயிட்டு இருக்குக்கா. 73,000க்குள்ளது, அதாவது 73,000 ரூபாய் ஏசி வந்து இப்போ 43,000 ரூபாய்க்கு போகுது. உங்களுக்கு என்ன ஏசி வேணும்னு சொல்லுங்க, நம்ம ஆர்டர் பண்ணிடலாம்.
என்ன இது ஆரம்ப விலைக்கு உள்ள ஏசி சொல்லுங்கண்ணே. நமக்கு விலை கூடுன ஏசி வேண்டாம். அவ்வளவு பெரிய வீடும் இல்ல. சொந்த வீடுனாப்பா பரவாயில்ல, நம்ம கெட்டிக்கிட்டு எங்கனையும் தூக்கி வச்சுக்கிடலாம். இது வாடகைக்கு தான் இருக்கா, அடுத்து எந்த வீட்டுக்கு போவோம்னு தெரியாது. அதனால தொடக்க விலையில இருக்கக்கூடிய ஏசி போதும், கூடுனது வேண்டாம்.
ஆமா, நான் 5000 ரூபாய் ஏசி கிட்ட வேண்டாட்டி 40,000 ரூபாய் 70,000 ரூபாங்க. இந்த ஆரம்பத்துல இருக்கு, நான் சொல்ல மாதிரி கணக்குல எடு தம்பி.
ஏ இந்த பொம்பளையில ஐயோ மேடம், ஆஃபர்ல தான் மேடம் நான் சொல்லுது. ஸ்டார்டிங் பிரைஸ், அதாவது தொடக்க விலையில இருக்க ஏசியே 43,000 ரூபாய் வருது மேடம். உங்களுக்காண்டி 1000 ரூபாய் குறைச்சி 42 இல்ல 41,500 ரூபாய்க்கு போட்டு தர மாதிரி பேசுறோம். ஏன்னா நீங்க பல்கா எடுக்கிறீங்கல்ல.
ஏ பாவி மக்கள் அளவுல என்னத்தை தூக்கி போறதுக்கு இது சரி வராது. 43,000 வாவாக்கு புதுசா வண்டி எடுத்துட்டு ஊர் சுத்தலாமே. ஏடி இது என்ன இது 43,000 ரூபா போடி இங்கிட்டு மட்டும் வேண்டாம் மக்கா. நம்ம வீட்டுல இந்த அம்மா பேன் ஒன்று இருக்கு, சுத்திக்கிட்டே தான் இருக்குது. அதை வச்சு காட்டு வாங்குவான பேசாக்கா. 43,000 ரூபாய்க்கு என்னத்துக்கு? அது சரிப்படாது மக்கா. நான் 5000 6000 இருக்கணும் போன போட்டு கூப்பிட சொன்னேன்.
ஆமா அண்ணே, இந்த 43,000 இருக்குது நமக்கு விலை ஒரு தொகைல அண்ணே, இது சரிப்படாது. 40,000 ரூபாய்க்கு நீங்க தர்றதா இருந்தாலுமே இது நான் ஒரு 10,000 ரூபாய்க்குள்ள முடிக்கலான்னு பார்த்தேன். பரவாயில்லைன்னு நீங்க கிளம்புங்க, நாங்க கடையில வந்து கேட்டுக்கிடுதோம்.
என்ன மேடம் சொல்லுதீங்க? பெரிய இடத்த ஆளுவ மாதிரி பேசுனீங்க. அப்போ போன்ல 7 8 வாங்குதுன்னு அவ்வளவு கஸ்டமர்ஸையும் விட்டுட்டு நேர நேரம்னு ஓடி வந்திருக்கேன் மேடம். உங்களுக்கெல்லாம்.
ஐயய்யே, என்ன யாசிதியோ? நாங்க அப்படிதான் கேட்போம், நீங்க விளக்கம் சொல்றது உங்க கடமைல அண்ணே. சரி ஏச்சி, ஒரு 10 ரூபா இருந்தா கொடுங்க ஆச்சி, இந்த வண்டிக்கு பெட்ரோலுக்கு ஆகும்ல.
ஏல தம்பி யாச ஒரு 20 ரூபா தரட்ட பெட்ரோல் போட்டுட்டு வா.
நான் அப்புறம் ஏதாவது சொல்லிடுவேன். இப்போ போங்க, நீங்க ஆழ்வலை பாரு ஆழ்வலை.
என்னட்டி அரைச்சு கிழிச்சிட்டு போடுறான், ரொம்ப ஓவரா போயிட்டோமோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆச்சி. என்ன நம்ம அவர் அவருக்கு வேலையை பார்க்காரு, நமக்கு நம்ம நம்ம வேலையை பார்க்கோம். நமக்கு 1000 சந்தைக்கு இருக்கதான் செய்யும். இதுக்குன்னு 200 செலவு பண்ணி ஆட்டோலயே போக முடியும்? அது ஒண்ணும் இல்ல.
அப்படி சொல்லுவியோ? சரி போட்டு சவத்துல ஏட்டி நமக்கு அம்மா பேண்டு தான் மட்டும் சரி போடும். வீட்டில் யாருக்கும் ரெண்டு பேண்டுக்கு சரி பண்ணி அதை காய்ச்சிக்கிட்டு போயிட வேண்டியதான். யாசி கிச்சி எல்லாம் நம்ம வசதிக்கு எடுபடாது.
ஆமா ஆச்சி, நீங்க சொல்லதும் சரிதான். இருந்தாலும் நான் அந்த மனுஷட்ட ஒருக்கு கேட்டே பார்க்கேன். ஒரு வேளாவது அவருக்கும் உள்ளுக்க வெக்கைக்கு அடிச்சு சரி போவோம்னு சொல்லிடுவாருன்னு பாப்போம். என்னவோ சரி என்னவும் பண்ணி பாப்போம்.
சரி டி பத்திராளி வந்து உட்காந்ததுல கொஞ்சம் நேரமும் போயிட்டு போமா. டெய்லி ஒருத்தனுக்கு இப்படி போன போட்டு இன்னும் நேரம் போகும்னு நினைக்கிறேன். <laughs> சரி எங்கேயுமா போவோம்.